Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் வந்து மாசா வந்து வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே வந்து டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி உங்கள் ஹஸ்பண்ட் யாரும் வரலையாங்கிற மாதிரி ஸ்ருதியும் விஜயும் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது, தெரிஞ்சே கூட்டிகிட்டு வராமல் விட்டுட்டாலே அப்படின்னு சொல்லும்போது, என்னையா உங்களை நம்பி தானே இருந்தேன், அவங்க வந்துடுவாங்கன்னு என்னமோ சொன்னீங்களே, ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க வராமையே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து அவனை கண்ணா அப்படின்னான்னு திட்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்னம்மா நீங்கள் எனக்கு உதவி செய்கிறேன்னு நினச்சா வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா எப்படி வருவாங்க? அதாவது சண்முகத்துக்கும் எனக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அவன் நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து செய்வான். அப்போனா நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அவன் கண்டிப்பாக வந்து வந்திருக்கணும்ல, வந்திருந்தா அசிங்கப்படுத்தலாம்னு நினச்சிருந்தேன், கடைசியில் இது மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஸ்ருதியும் விஜயும். உங்களை போய் நம்பணும் பாருங்க, தெரியலம்மா விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பரணி மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கார் வந்து இவங்க ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து மாதம் வந்து நிற்கிது. என்னது இவ்வளோ பெரிய கார் வந்துருதே, அப்போனா மிகப்பெரிய ஆளாக தான் இருப்பாங்க, இவங்களோட தயவு நமக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சண்முகத்தை வந்து உண்டலன்னு ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு குனிஞ்சு நின்று வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க மரியாதையாக. பார்த்தா கார் கதவு வந்து திறக்குது. நம்ம சண்முகம் தான் வந்து மாசா வந்து இறங்குறாங்க. ஐயா வணக்கம், வெளிநாட்டிலேருந்து வரீங்களோ அப்படின்னு சொல்லும்போது காரெல்லாம் வந்து பார்த்ததே இல்லையே, இது மாதிரி மாசான காரெல்லாம் என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி தெரியுது, சண்முகம் ஃப்ரம் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி மாசா கெத்தா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இவனுக்காவையா வந்து welcome பண்ணோம், வேக வேகமாக ஓடுறாங்க அந்த இடத்துல. என்னதுடா அது, இவனை அசிங்கப்படுத்தலாம்னு நினச்சா இப்படி ஒரு வேஷத்தில் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாசா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் கை கோத்துக்கிட்டு, அப்பா என் வீட்டிற்காரரை நீ தானே வரக்கூடாதுன்னு சொன்ன, கரெக்டாக நீ என்ன சொல்கிறியோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து செய்கிறாப்லையே, சூப்பர்ரா சண்முகம், இங்கே வேற ஏதோ நினச்சாங்களா எல்லாரும், ஆனால் நீ அவங்க மூஞ்சில வந்து கறி பூசுகிற மாதிரி ஆக்கிட்ட, இப்போ தான் என் மனசு எல்லாம் நிறைஞ்சிருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு மாசா வந்து உள்ளே வந்து போகிறாங்க. இவர் தான் என் வீட்டுக்காரர், இவர் தான் என் வீட்டுக்காரருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துச்சு, ஆனால் சண்முகன் இப்படி வந்திருக்கான், அதுதான் எனக்கும் புரியல, என்ன நடந்திருக்குன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க போல இருக்கு. சண்முகம் வந்து உட்கார வச்சுட்டு நான் ஸ்டேஜில் கூப்பிடுவாங்க, ஸ்டேஜுக்கு போய் உட்காந்துக்கிறேன்னொன்னே அப்படியே ஸ்டேஜில் வந்து பரணி பேர் போட்டிருக்கனால அங்கே வந்து சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. இங்கே ஏகப்பட்ட பேர் வந்து சாதனையாளர்கள் இருக்காங்க. ஆனால் பரணி சூப்பராக அதை விட ஒரு படி மேலே வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரணி செஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. இலவசமாக எல்லாருக்கும் வந்து இப்படி வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. இந்த மனசு இந்த வயசில் இவ்வளோ பக்குவப்பட்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் அப்பாப்பா யாருக்கும் கிடைக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்கே உங்கள் பரணி வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. யாராவது பேச வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் வரேன் நான் வரேன், பரணிக்காக வந்து சாதனை பண்ணதே நான் தான், நீங்கள் யார்? நான் தான் பரணியோட அப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் பேசுங்கன்னொன்னே அவர் வந்து அப்படியே வந்து பேசுகிறாங்க. பரணிக்காக நான் வந்து சூப்பராக வந்து செலவு பண்ணி படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் பேசுகிறோங்கிற பேரில் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா மானத்தை வாங்காமல் போய் முதல்ல வந்து கீழே போய் உட்காருங்கன்னொன்னே கீழே வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல நான் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி பரணி வந்து மைக்கை வந்து வாங்கிட்டாங்க. வாங்கின கையோட வந்து நான் மட்டும் சாதிச்சிட்டேன், என் சாதனைக்கு பின்னாடி யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், இந்த அவார்டு வந்து வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் கண்டிப்பாக நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், இதுக்கு பின்னாடி என்னோட குடும்பமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பாத்தியா சண்முகம் என்னத்தான் சொல்கிறான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து பார்ப்போம்ல யாரை தான் வந்து மருமக வந்து சொல்கிறான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னோட சண்முகம் தான் அது காரணம். சண்முகம் வந்து எனக்கு கூட கேட்காம இது மாதிரி அதிரடியாக வந்து இலவசமாக நம்ம பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. ஆல்ரெடி எனக்கு வேலைக்காக ஏகப்பட்ட பேர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுவும் பெரிய பெரிய இடத்துலேருந்து. எனக்கு அங்கே போகலாமா இல்லை சண்முகம் என்னோடய வீட்டுக்காரர் வந்து இது மாதிரி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சண்முகம் மேலே நான் கோவமாக தான் இருந்தேன். அந்த ப்ளூ கலர் கோட் போட்டு உட்காந்துருக்காருல அவர் தான் சண்முகம் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல. ஆனால் என் வீட்டுக்காரர் வந்து சொன்ன விஷயத்தை பற்றி எனக்கு புரியலை. நான் யதார்த்தமாக அங்கே உட்காந்து எல்லாருக்கும் வந்து என்னோட கடமையை வந்து செஞ்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியானாங்க. இதை நினச்சி எனக்கு ரொம்ப ஆனந்தமாக ஆச்சு. என் வீட்டுக்காரர் மட்டும் இல்லைன்னா இது எல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் ஆரம்பத்தில் வந்து சண்முகம் சொன்ன பேரில் சரி ஒரு 6 மாதம் கிட்ட வேலை பார்ப்போம், பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுவோம் தான் ஆரம்பித்தேன். ஆனால் இது ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. முன் பணமாக அங்கே ஏகப்பட்ட ரூபா வந்து செலவு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சண்முகம் என்ன பண்ணார் தெரியுமா? வீடை வந்து அடமானம் வச்சு எனக்காக பணம் ஏற்பாடெலாம் பண்ணி கொடுத்து எனக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. என் வீட்டிற்காரர் வந்து எனக்காக இவ்வளோ விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஒரு வேளை நான் சண்முகத்தை கல்யாணம் பண்ணாமல் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா இது மாதிரி செஞ்சு கொடுத்துருப்பாங்களான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் சண்முகம் அளவுக்கு இவ்வளோ பெரிய மனசெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்காதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட வீட்டுக்காரர் தான். ஏய் பரணி வந்து பிச்சு உதறால, அந்த காலத்தில் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாம்ப்பா, அந்த மாடசாமி கிட்ட வந்து ஒரு 5 லட்ச ரூபா நம்ம பரணிக்கே தெரியாமல் வீட்டை வந்து அடமானம் வச்சேன்ல, அதுவும் உனக்கு கூட தெரியாமல் அது எல்லாத்தையும் வந்து டான் டான்னு ஞாபக சக்தியோட சொல்லிக்கிட்டே இருக்கா பாரு அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு. பரணி யார்? என் மருமகள்ல கெட்டிக்காரி தானே. ஆமாம் ஆமாம், உன் மருமக தான், யார் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த அப்பாவை பற்றி ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வச்சது நான், 5 லட்சம் செலவு பண்ணி அவ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சவுந்தர பாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸ்ருதிக்கு வந்து ஏதாவது ஒரு பண்ணி சண்முகத்தை வந்து ஸ்டேஜில் ஏற்றி அசிங்கப்படுத்தலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் இப்போதைக்கு எதுவுமே வந்து நடக்காது, ஏன்னா அவர் புத்திசாலித்தனமாக வந்து இருக்காப்புல, நம்ம எதுவும் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கடைசியில் வந்து சண்முகமும் நமக்கு ஆப்பு வச்ச மாதிரி தான் அர்த்தமாயிடுச்சு, நம்மளே வந்து ஈஸியாக வந்து சமாளிச்சிட்டாப்லையே அப்படின்னு சொல்லி விஜயும் ஸ்ருதியும் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சரிங்க, இந்த அவார்டை வந்து இப்போ நாங்கள் உங்களுக்கு தரதில் நாங்கள் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறோம்னு சொன்னோன்னே சண்முகம் ஃபேமிலி எல்லோரும் வந்து செமையாக வந்து கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்க.